தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Ramanathapuram meenavan. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற கடற்கரை வந்து அலையங்குளம் கடற்கரை. தோணி வலை இழுக்கிற இப்போ ஓலை வலை இது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நேரடியாக போய் என்னென்ன மீன் வந்திருக்கு, எந்த அளவுக்கு அவளுக்கு மீன் பாடு வந்திருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
அங்கே சொல்லுங்க. இது எங்களா? பார்க்கல, பார்த்துங்களா? பார்த்துங்களா? பார்க்கலையா? பனியை பார்த்துருங்கக்கா, பனியை பார்த்துருங்க.
இருங்க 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 இருங்க.
ஓ பல பாப ஓ பல பாப ஓ பல பாப ஓ பல பாப சரியா வருது. ஓ பல பாப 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 இருக்கு. ஓ பல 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 பாப ஓ பல பாப ஓ பல பாப ஓ பல பாப சரியா வருது.
இருங்க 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 இருங்க.
ஓ பல பாப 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 இருக்கு. ஓ பல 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 ஓ பல.
தட்டிட்டு வாப்பா, தட்டிட்டு வாப்பா, தட்டிட்டு வாப்பா, சொல்லிடலாம் அதுக்கு.
நல்லா இருக்கு.
அது எந்த வர?
என்ன மீன் பச்சை பச்சையாக இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ். ஏம்மா பேக்கையுமா இப்படி வர்றீங்க?
வரேன் வரேன்.
ரொம்ப நான் ரொம்ப கேட்டேன், ரொம்ப நேரம் நிறைய கூட அல்லாண்டு இது என்ன செய்யுது?
ஏ அப்புறம் தண்ணிக்குள்ள தள்ளி போடுறேன்.
ஆ
என்ன தண்ணி
அவ்வளோதான், அள்ளி போட்டுருவாது.
வந்து பேசுனதுனால மரம்
என்ன செய்யுங்க? வீட்டுக்கு கொண்டு போறீங்களா?
இந்த கனவா
பொங்குஸ் பண்ணி என்ன நாசலிமா போட போறீங்களா?
இது பேத்து என்ன செய்வா?
அவ்வளோதான், கீழே தூக்கி போடுறதேன்.
சம்பல் போட்டு சாப்பிடலாம். பேத்த
நகரையெல்லாம் இருக்கு, வேணுமா? வரமா வரமா, எல்லாம் நிறைய கொடுக்கட்டும்.
மஞ்சள் கூடையில மீனை போடுங்க.
எல்லாம் நிறைய வந்து வரக்கத்து செய்யட்டும். அல்ல இல்ல அல்ல அல்ல நிறைய வரட்டும். அல்ல
ஏய் சுமாரா இங்க வாங்கிக்க.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, எல்லாரும் நில்லுங்க. உள்ள நில்லுங்க. நல்லா குளிச்சுட்டு வாங்கடா எல்லாரும். பீடை கீடை எல்லாம் போட்டேன். ஆம்பளை பொம்பளை எல்லாம் குளி.
கனவா கூட
மீனை
அவன் பிடிப்பான், நீ வா, உனக்கு என்ன வேலை?
கேட்டே வசதி தள்ளுங்கப்பா. மேடம் தட்டு தட்டு தட்டுத்தா ஏத்தா பெருசுத்தா.
ஓரா தனியா ஓரா தனியா எடுத்து வைங்க. கூடைக்குள்ள போடாதீங்க, கூடைக்குள்ள போடாதீங்க.
ஆமாம்.
கொண்டா குச்சியா குச்சி எங்க அங்கே இல்ல என்னடா இந்த வாடியை கொண்டு போடு.
மீன்லாம் சேர்ந்து போகுது.
ஏன் அந்த மீன் இது பண்ண மாட்டாப்புல. அதெல்லாம் செட்டை பிடிக்காத வச்சுக்க முடியாது. அதை கடை அதை கடலில் ஒன்று விடுங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆஹா, அதை கடலில் போடுங்க. ஏதாச்சும் உசுரோட கொஞ்சம் அந்த மீன் எடுத்து போடுங்க.
மீனையா
கோப்பைய இந்த ஒரு தட்டை எடுத்து கொடுவேன் அங்கிட்டு. நான் அங்கே அங்கே விடு. வா ஓர
தூக்கி போடுங்க, அதான் ஓடிடும்.
இந்த இந்த ஓரா ஓரா எடுத்து
போடுங்க.
ஓரா கணக்குள்ள கணவாக்குள்ளே போடுறியா?
அப்புறம்
முகமது மாயா பற்றி என்ன டெலிஃபோன்?
தண்ணி எவ்வளோ வாயில இருந்து கக்குது பத்தியில? தண்ணி வாயில இருந்து கக்குது அந்த பேத்த.
ஒன்றும் தெரியாது.
காத்து காத்து காத்து.
நம்ம நினச்சது வேறு, வந்தது வேறு. ஃபுல்லாக பேத்த தான்.
ரொம்ப நேரம் கிடக்குமா?
இது இது அது ஆட்டில் கிடக்கும். நீங்கள் தூக்கி போட்டுனா கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுவாக நடிச்சு கீழே கிளம்பிடுவாங்க. இந்த அதில் ஒரு கனவா கிடக்கு பாருங்கள், ஒரு கனவா கிடக்கு. இந்த பாய் பாய், ஒரு கனவா கிடக்கு. ஆ அந்த இருக்குது. இல்லை அந்த குஞ்செல்லாம் போட்டுருங்க, ஓரளவுக்கு பெருசாக மட்டும் உள்ளே போடுங்க.
ஒரு ஆளை பாருங்க.
ம் நல்லா ஓடுது. அது சின்னதாக
நான் செகண்ட் பாப்பில் சேர்ந்துருக்கு பார்க்கல.
அது பெரிய இறால் எடுத்தீங்களா?
இருந்தா அப்படிதான் அப்படிதான் இது அது சூத்து அது சூத்து பாப்பல.
ஆமாம்.
உசுருக்கு ஏன்
ம் ம்
ஏய், தட்டு தானே வச்சிருக்கீங்க, அள்ளி வெளியே விடுங்க. ஏன் திருப்பி மடியிலே விடுங்க?
வெளியே தள்ள பேச தள்ளலையா?
ஆ, அள்ளி வெளியே விடுங்க.
நல்லா வீசுங்க தூக்கி கிடக்குள்ள.
பொறிக்க வேண்டியதில்லை மாப்பிள்ள, அப்படியே போட்டு அவிச்சிடலாம்.
அதுக்குள்ளே ஊடா கிடந்துச்சே.
ரெண்டு பேரும் ஏற்கிறேம்மா. ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது, ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு தரம், ஐநூற்றம்பது, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, ரெண்டு தரம், அறநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு, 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 அறநூறு ஒரு தரம்.
மீன்லாம் தரமாக இருக்குது. அது முடிஞ்சுச்சு. இங்க பாருங்க, அள்ளுங்க ஃபர்ஸ்ட்.
அறுநூறு.
மீனை மெச்சம் இருக்கு, அள்ளுங்க. யார் அள்ளுங்க, இதை அள்ளுங்க. இல்ல இல்ல, மீன் வந்து அடுத்த ஆளுங்க பாத்துட்டு இருக்கு, அதுக்காக சொல்றேன்.
பதினொன்று இருக்கு. பரவாயில்லையா?
அண்ணா, ஒரு ஐம்பது ரூபா பார்த்தா தள்ளி விடுங்கண்ணே. ஐநூறு, ஐநூறு.
ஆ? தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபாயா? ஆ- ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூற்றம்பது, ஆயிரத்தி நூற்றம்பது, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூத்தம்பது, ஆ? ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு. அந்தாங்கம்மா அல்ல.
இந்த நிகழ்ச்சி இதோடன் முடிவுகிறது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Ramanathapuram meenavan. நன்றி தமிழ் சொந்தங்களே.